ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to double tick. இன்னைக்கு வந்து மியூசிக் டைரக்டரில் வந்து ஒரு வைபாக இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் பாட்டுனாலே வந்து அது இருக்கும்.
வைப்ரேஷன் அப்படின்னு டேபிள்லாம் வைப்ரேட் ஆகிற மாதிரி.
ஆ இருக்கும். அப்படிதானே ஒரு டைம் இந்த காரில் போகிறப்பெல்லாம் அவரோட பாட்டு வந்து அதிகமாக கேட்டுட்டு இருப்பாங்க.
காலெல்லாம் போனீங்களா அந்த டைம்?
காரில் போகிறப்ப நான் காரில் போக மாட்டோமாய்யா, என்னையா அது
அது அந்த டைம்ல நான் இந்த இவர் பாட்டு ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் கொஞ்சம் B S A cycle,
ஏன் நம்ம ஏன் இல்லை பிரதர், இவர் இப்போ ரீசெண்டாக வரைக்கும் பீக்கில் என்ன இருக்கு,
A X N A X N cycle.
சைக்கிளுக்கு வேற போயிட்டீங்க. ஓகே, நம்ம யாருங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிவிடுவோம். Vijay Antony.
Yes,
So Vijay Antony அது இப்போ ஒரு கான்சர்ட்லாம் நடந்ததுன்னா இவரோடதுக்கு வந்து டிக்கெட்லாம் விற்று முடிஞ்சிடும்.
கண்டிப்பா.
வை இப்போது எனக்கு ஒரு பாட்டு டக்குன்னு நான் சொல்லணும் அப்படின்னாலே வந்து புலி உருமுது தான் பிரதர். வேட்டைக்காரன் வந்த டயத்தில் வந்து அந்த சாங் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. ஆனால் விசுவல் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல. ஆனால்
அசோதோமா சத்கமய
அதில் ஓடு ஓடு ஓடுன்னு வரும் பார்த்தீங்களா, அதில் ஓடு ஓட்டு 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 போடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்மளும் ஒரு லிரிக் நினச்சிட்டு இருந்தேன்ல.
ப்ரோ, இந்த பாட்டை கேட்டு அந்த டைம்ல five one three zero mobile வச்சிருந்தேன், எக்ஸ்பிரஸ் மியூசிக்.
ம் ம்
அது வந்து செம்ம சவுண்டா வரும், சைட்ல வேற லைட்டும் அடிக்கும் அந்த டைம்ல ஆன் பண்றப்போ.
ம்
ஓட்டு தெறிக்க விட்டு ரோட்ல அப்படி பாக்கெட்ல மொபைலை போட்டு அப்படியே சல்லுன்னு போயிட்டு இருப்பேன் சைக்கிள்ல.
ம்
பட்டுன்னு என்ன பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டு ஒரு வாட்டி நிப்பாட்டிட்டு, ஏய் வாடா கொஞ்சம் எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் பர்த்டே பார்ட்டி இருக்கு எடுத்துட்டு வரான்னு சொல்லிட்டு இந்த பாட்டை நடுவில் வச்சுட்டு எல்லாம் கேக் செலி கட் பண்ணி செலிப்ரேட் பண்றோம்.
ம்
எல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறம் இல்ல கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் லோக்கலா இருக்க மாதிரி இருக்குல்ல அப்படின்னா, டேய் ஒய்யார.
புலி உருமுது புலி ம் டேய் ம்
ஏன்னா அந்த வைப் வந்து மொத்த பசங்களெல்லாம் வச்சு கேட்கும்போது வந்து செமையா இருக்கும், தனியா கேட்கும்போது ஒரு விதமான டிஃப்ரெண்டா இருக்கும்,
எனக்கெல்லாம் சூப்பராக ஹெட்ஃபோன்லாம் கேட்குறப்ப வந்து நமக்கு அந்த அப்படி இருக்கும். காரில் போகிறப்ப அப்படியே நல்லா ஸ்பீடாக ஓட்டிட்டு போவோம்.
சூப்பரா இருக்கும் ப்ரோ. அந்த டைம்ல எனக்கு ஹெட்ஃபோன் பெருசா காது கிர்ருன்னு கேட்கும்ல, ரொம்ப அது நூறுரூவா ஹெட்ஃபோன் தான் இருக்கும் அந்த டைம்ல.
ம்
ஆனா அந்த மொபைல்ல கேட்கறதுக்கே அந்த பாட்டுல பீட்லாம் செமையா இருந்தது. சம்பர சிப்பட்டு ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிறதுல இருந்து
ஆனால் உனக்காவது அப்போ தெரியுது இது லோக்கல் ஹெட்ஃபோன், இந்த சவுண்டெல்லாம் இப்படி இருக்குது. எனக்கு அப்படி தெரியாது, கேட்டால் போதுன்ட்டு இருப்பேன் அப்போல்லாம்.
எல்லாருமே அந்த பாட்டை ரசிப்பாங்க.
ம்
ரசிச்சுட்டு இந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி எல்லாரும் சுத்தி இருக்கும்போது கொஞ்சம் சீன் போடுவானுங்க, என்னது இது கொஞ்சம் ரிச்சா இல்லையே மியூசிக் அப்படின்னு.
அப்படி எனக்கு இறங்கி அடிக்கிறதா எனக்கு அந்த விஷுவல் மட்டும்தான் நம்ம வந்து வேற மாதிரி இமேஜினேஷன் பண்ணியிருப்போம்ல, அப்படி இல்லாமல் இப்போ மான்டேஜாக மட்டும் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆனா அவர் ஸ்டைலே பாத்தீங்கன்னா அந்த இறங்கி அடிக்கிறது தான். ஆஹ் அதுவும் அந்த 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 மந்திரம்,
விஜய் ஆண்டனினாலே ஃபர்ஸ்ட்டு வந்தது அதான். ஃபர்ஸ்ட் வேட்டைக்காரனுக்கு ஓப்பனிங் சாங் ஒன்று போட்டிருந்தாரு பிரதர். இப்போ வந்து நம்ம இப்போ நான் அடி நான் அடிச்சா தாங்க மாட்டேன், வீடு போய் சேர மாட்டேன், வீடு போய் சேர இடையில ஒரு லைனை ஸ்கிப் பண்ணிட்டா.
நாலு மாசம் தூங்க மாட்டேன். தூ
அந்த அந்த பாட்டு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பாட்டு ஓப்பனிங் வந்து வேற போட்டிருந்தாரு.
ம்
நான் வேட்டைக்காரன் பரம்பரடா வேட்டையாட வாரேண்டா அப்படின்ட்டு வரும்.
வேட்டையாடி இது வேற பாட்டு மாதிரி இருக்குது.
இல்லை, இந்த பாட்டு டெலிட்டட் சாங்.
ஆ
இப்போ வேட்டைக்காரன் டெலிட்டட் சாங் நடிச்சிங்கன்னா அந்த சாங் வரும்.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் இதான் போட்டிருந்தாரு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு
யாரையோ தூக்கிட்டாங்க. டெலிட்டட் சாங்க நான் ஏற்கனவே யாரோ பத்து இதுக்கப்புறம் யாரோ பண்ணியிருக்காங்க ப்ரோ, அதை நான் கேட்டிருக்கேன். நீங்க சொல்ல ரீக் யாரோ ஆட்டியோ போட்டாங்க பாருங்க.
அது தெரியல, நான் சொன்ன லிரிக்ல பிரதர் அப்போவே ரிலீஸ் ஆனது. ஆக்சுவலாக வந்து மாநாடமை நடமை ஷோ இருந்ததுல, அதில் மாதிரிலாம் இந்த பாட்டு பாட்டுலாம் ஆடிருக்காங்க.
அ அ டெலிட்டட் சாங்ஸ்லாம் ஆடல.
டெலிட்டட் சாங்ஸ் அப்படின்னா
அவங்க ஆடுனாங்க. லேட்டா டிசைட் பண்ணி எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன் வந்தது.
இவர் பேர் இவர் பேர் வேற ப்ரோ, பிரான்சிஸ் ஆண்டனி ராஜா அப்படின்னு ஒரு பெரிய பேரா இருக்கு. நான் அப்புறமா தான் விஜய் ஆண்டனி சார்.
ம்.
ஆமா, அஹ் அவருடைய இன்டர்வியூல ரெண்டு மூணு பேர் கேட்பானுங்க.
இப்பதான் எனக்கே தெரியுது அது.
நான் அதான் கேட்டேன், ஓ இவ்வளவு பெரிய பேரா இவருக்கு, அதை விஜய் ஆண்டனின்னு ஷார்ட்டா வச்சார், சூப்பரா இருக்குது.
ம்.
ம்
இப்போ நீங்க வந்து லவ்வுக்கு மெலடி கேட்டிருப்பீங்க. லவ்வுக்கு கானா கேட்டிருக்கீங்களா?
லவ்வுக்கு கானா பாடல் சொல்லுங்க பாப்போம், என்ன பாட்டு சொல்ல போறீங்க?
சுராங்கனி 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 கமாலு கண்ணாவா. அந்த படத்த நான் தியேட்டர்ல பார்த்தேன். பந்தயம்.
ரங்கனி, ஆ, பந்தயம்.
பந்தயம். இந்த படம் அ யாருன்னா சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டுல இருப்பார்ல நிதின் சத்யா.
விஜய் ஆண்டனிக்கும் டேரக்டருக்கும் ஒரே பந்தயமா? நான் பயங்கரமா மியூசிக் போடுறேன்னா இல்ல நீங்க பயங்கரமா வந்து டைரக்ட் பண்றீங்களான்னு
எப்படி ஜிவி பிரகாஷையும் யுவன் சங்கர் ராஜாவையும் இதுல வந்து நீ சேர்க்கிற, அந்த மாதிரி சேர்த்து வச்சிருக்க.
அந்த மாதிரி. ஆ, ம்
அதுல அப்போ அந்த பாட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு கிளிக் ஆகி நல்லா ஹிட்டு. அப்ப ஒரு சில பாட்டு பார்த்தீங்கன்னா, பாட்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு அப்பன்னா படம் வந்திருக்குல்ல, அந்த மாதிரி வந்த பாட்டு தான் எதுவுமே. ஸோ தியேட்டர்ல பார்க்கையில நெறைய பேர் சேர்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க அந்த பாட்டு வரையிலேயே.
சூப்பர் ப்ரோ.
இப்ப இப்பயாவது வந்து உடனே எல்லாரும் கேட்கறதுக்கான டிவைஸ் இருக்கு.
எனக்கு
அப்ப அப்படி இல்ல. ஆனாலும் அவ்வளோ ரீச் ஆயிருந்துச்சு அந்த பாட்டு.
சூப்பர் ப்ரோ. எனக்கு விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப எனக்கு டீப்பாக கனெக்ட் ஆன ஒரு படம் அப்படின்னா, மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து அவருக்கு அந்த படத்துல வந்து கமிட் ஆயிருக்கும்.
ம். ம்.
கரெக்டாக நான் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தப்போ அந்த படம் அது அஹ் காதலில் விழுந்தேன்.
ம். ஆ.
அந்த படத்துல ந- நல்லா படம். நாக்கு முக்கால ரெண்டு வேரியேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க.
ரெண்டு ஃபீமேல் வெர்ஷன் ஒண்ணு.
ஒன்று ஃபீமேல் வெர்ஷனு, லோக்கலாக அந்த வெறும் அந்த நாக்கு முட்டா மட்டும் வரும், பின்னாடி மியூசிக்லாம் அவ்வளோவா இருக்காது.
ம்.
பட் அடுத்த நார்மல் வெர்ஷன் இருக்குல்ல, நகுல் டான்ஸ் ஆடுவாப்புல, அந்த வெர்ஷன்ல வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ம்.
அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பீடாக போயிட்டே இருக்கும்போது ஆஹ் டன் done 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 அந்த லைன் வரும் தெரியுமா?
ம். ம்.
அதுக்கப்புறம் லாரி சோனான்னு வரப்போ அந்த டோன் முடிகிறப்போ டன் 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 அதுக்கப்புறம் நடுவில் பின்னாடி பெல் சவுண்ட்லாம் அவர் ஆட் பண்ணியிருப்பாரு.
ஆ. நல்லாரி சோனா. ஓ! Okay, okay.
சூப்பரா இருக்கும். அதுல வந்து ஒரு மாதிரி அந்த லைன், அந்த அந்த லைன் எத்தனாவது நிமிஷத்துல இருக்குன்னு தெரியல, ஆனா அந்த லைனை வந்து எல்லாருமே நிறைய வாட்டி திருப்பி திருப்பி கேட்பாங்க.
எனக்கு
ஆஹ் ஒரு மாதிரி ஒரு அப்படியே அந்த மியூசிக் ஏறி ஏறினதுக்கு அப்புறம் அது மேல் டாப்ல செரிஸ் தான் தூக்கி விட்ட மாதிரி இருக்கும் அந்த அந்த லைன் மட்டும்.
நீங்க இப்ப திரும்ப அந்த பாட்டு விஷுவலோட பார்க்கணும்னு தோணுது.
கண்டிப்பா.
அ ஆக்சுவலா வந்து சன் பிக்சர்ஸோட முதல் படம் வந்து அதுதான். காதலில் விழுந்தேன் தான். அந்த படத்துக்கு வந்து ப்ரமோஷனே இந்த பாட்டு தான். நம்ம முன்னாடி வந்து சிடிய வாங்குவோம்னு வச்சுக்கங்களேன். இந்த சிடில வந்து நம்ம என்னென்ன படம்னு செலக்ட் பண்ணலான்ட்டு இருக்குல்ல டிவிடில. அப்ப ரேண்டமா ஒரு சாங் ஓடிட்டு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்பலாம் இந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும்.
ம் எல்லாத்துக்கும் காமனா இருக்கக்கூடிய ஒரு சாங்கா இருக்கும்.
ஆ அந்த ம நாக்குமுக்கா ஓடிட்டு இருக்கும். அதே மாரி வந்து கார்ட்டூன் வச்சுலாம் அதுக்கு பாட்டுக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. நாக்கு முக்கா, நாக்கு முக்கான்னு சொல்லிட்டு போட்டு கார்ட்டூன்லாம் வெர்ஷன் இருக்கு. அது வந்து சிடி போடுறப்ப முன்னாடி வரும். எனக்கு தெரிஞ்சு மிரட்டல் அடி சிடி வாங்கணும்னு நெனைக்கிறேன். அப்போதைக்கு வந்து அப்போதைக்கு வந்து இந்த பாட்டு போட்டு சும்மா ஃபன்னாலாம் இருந்தது.
ஓகே.
அதெல்லாம்.
இன்னொன்னு இன்னொன்னு என்னன்னா அந்த அஹ் அந்த
ம். இல்ல அதுல வந்து நம்ம ஒரு பாட்டுன்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. எல்லா பாட்டுமே. எனக்கு அதுல இன்னும் ரொம்ப புடிச்ச பாட்டு வந்து அ சுரேனா புடிக்கும்.
சுனேனா. அஹ், உன் தலை
அது சொல்லல.
உதிர்வதை கூட தாங்க முடியாது பெண்ணே.
ம்.
அது அப்புறம் வந்து தோழியா என் காதலியா யாரடி நீ பெண்ணே. ஆல்பம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும் பிரதர். உனக்குள் நான் எனக்குள் நீ அப்படின்னு சொல்லிட்டுலாம் அ- அந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பர். லாஸ்ட் பாட்டு அந்த பாட்டு தான் நினைக்கிறேன். அதுவும் ஒரு ஆல்பமா ஒரு ஒரு பெரிய லெவலில் ஹிட்டான ஒரு பாட்டு.
கண்டிப்பா அந்த டைம்ல
இன்னொன்று வந்து அந்த படம் அந்த அளவுக்கு ஹிட் இல்லை. படம் நல்லா இருந்தாலும் படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது பாட்டு அளவுக்கு.
அந்த படம் எனக்கு பார்க்க முடியல ப்ரோ. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமான ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒன்றும் தெரியாது, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் எமோஷனா அப்படி கொண்டு போவாங்க.
ம். ம்.
அது நமக்கு இப்ப- ஆனா இந்த பாட்டு வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய பூஸ்ட்.
ம். இல்ல, இந்த பாட்டு தான் ப்ரமோஷனே சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஃபேம் கிடையாது.
பாட்டு தான் ப்ரோ கிடையாது. நகுல் அப்போ வந்து என்ட்ரி தான், இவங்களும் வந்து இதுதான் புதுசு தான்.
ம். ம்.
அந்த படத்துக்கு அவர் அந்த ப- காதலில் விழுந்தேன் வந்து Vijay Antony சூஸ் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரீசெண்டாக வந்து ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன்.
பெரிய ப்ளஸ்ஸு. ம்.
ஆஹ் அது Vijay Antony சாங் ரியாக்ஷன் சொல்லிட்டு அந்த இது பண்ணுவாங்க தெரியுமா, அவர் ஸ்டூபிட் ரியாக்ஷனு.
ஆமா. ம்.
அவங்க வந்து அந்த பாட்டுக்கு வந்து ப- என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பேர் ரியாக்ட் பண்றவங்க ஆடுற நிப்பாட்டவே மாட்டாங்க, ஆ, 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 ஆடினே இருப்பானுங்க.
ம். நாக்குமுக்காவுக்கா?
ஆமா, அந்த அளவுக்கு ஆடி அவங்க எனர்ஜியே இதாயிரும்.
ம்.
அப்ப எனர்ஜி ஆயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாரினர் ஒருத்தன் அந்த பாட்டை கேட்கறான்.
ம். ம்.
பாட்டை கேட்டுட்டு உடனே அவன் என்ன பண்றான்னா பாத்தீங்கன்னா, போய் அதை வந்து என்னோட ஃபேவரட் லிஸ்ட்ல வந்து ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த பாட்டை ஆட் பண்றான்.
ஓ! Okay, ஓகே.
ஸோ அப்படி மியூசிக்கே தெரியாதவங்களுக்கு கூட வந்து அந்த லைன்ஸ்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா போட்டு அடிக்கிற அடியில அப்படியே தாரத்தை பட்டிக்கெல்லாம் கிழிஞ்சு தொங்க வேண்டாமான்ற மாதிரி கிழிச்சு விட்டாரு அவரு.
நம்ம லாங்குவேஜ் இல்லாதவங்க கூட கேட்குறாங்க. அடுத்து எந்த பாட்டுக்கு நம்ம ரியாக்ஷன் பண்ண சொல்ல பிரதர்?
ம்.
சுக்ரன் படத்துல வந்து சாத்திக்கடி பொத்திக்கடி பத்திரமா படுத்துக்கடி வீட்டுக்குள்ள ஊசி வெடி போட போறேன்.
ஆ. அந்த படத்துல ஃபுல்லாவே விஜய் வருவார்னு நினைச்சு நான் போனேன் ப்ரோ.
அப்படிதான் பிரதர் நான் நினைச்சேன். பார்த்தா லாஸ்ட்ல மட்டும் வந்துருவாரு. அந்த பாட்டு செமையா இருக்கும். மொட்டை தலையில சிப்ப வச்சு சீவ போறேன் அப்படிலாம் வரும்.
ரம்பாவும் வருவாங்களே,
ரொம்ப ஆ, ரொம்ப தான் டான்ஸ் ஆடுவாங்க அதுக்கு.
ரம்பாவும் வருவாங்க. இவங்க விஜய் ரம்பாவும் ஒரு படத்துல ஒண்ணா நடிச்சிருக்காங்கன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். அது என்ன படம் தெரியல.
உண்மையிலே நினைத்து நினைத்தேன் வந்தாய்.
நினைத்தேன் வந்தாய். நான் சொல்ற படம் தான் இந்த படம் சுக்கிரன்.
ம். நீ சுக்ரன் சுக்ரன்.
இந்த படத்தை மறந்துட்டாங்களா? டேய் ஒன்னா ஒரு பாட்டு கேமியோ பண்ண இப்படிதான் bro இதுக்கும் சொன்னாங்க.
ஆ,
அஹ் ரோஜாவும் மீனாவும் விஜய் ஒன்னா நடிச்ச படம் சொல்லிட்டு அந்த ஆஹ் ச- இது சரக்கு வச்சிருக்க சரக்கு வச்சிருக்க பாட்டு சொல்லிட்டு ஒன்னா நடிச்சாங்க, தெரியாதா உனக்கு அப்படின்னு.
ஷாஜகானா? சரக்கு வச்சிருக்க. ஒன்னா டான்ஸ் தான்டா ஆடினாங்க.
அதே மாதிரி நீங்க சுக்கிரன் படத்துல நீங்க சொன்னது கரெக்ட் ப்ரோ. அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு அந்த ஒரு பாட்டு மட்டும் தூக்கி தெரியும், வேற படத்து வேற பாட்டு என்னன்னு தெரியல அந்த சுக்கிரன் படத்துல.
ம். ம். ஒன்று இன்னொரு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் சொன்ன காதலுக்கு.
ஆஹ் ஏ ஆமா ப்ரோ, டக்குன்னு இப்ப ஞாபகம் வருது.
அதுவுமே சூப்பரா இருக்கு.
எல்லாமே ஸ்கூல் மெமரிஸ் வருது.
ம்.
எயித்து நைன்த்ல
ஸ்கூல் நான் இப்போ கேட்குறப்போ நம்ம இந்த டைம்ல ஒரு வேளை பெட்டரான ஆல்பம் தான் வந்த மாதிரி இருக்கு பிரதர். இப்போ இருக்கிறதுக்கு அப்புறம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ உண்மையிலேயே பெட்டராக தான் வந்திருக்கு.
இந்த பாட்டை உண்மையிலே எயித் ஸ்டாண்டர்ட் நான் பாட தான் செஞ்சிருக்கேன். எனக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பெஞ்ச் இல்ல வேற பொண்ணுகிட்ட பாடினேன்.
எல்லாருமே பாடிட்டு தான் இருந்திருக்கோம். அடி விழுந்ததா இல்லையா?
சப்போஸ் நான் ஒன்னு செருப்படுத்து காத்தா என்ன செய்வாய்,
அடி வாங்கிப்பேன் அப்படிங்க வேண்டியதானே.
விளையாட்டா சாரி சொன்னேன் அப்படி.
நல்ல ஒரு வைபா இருக்க பாட்டு. அஹ் வேட்டைக்காரன்ல வந்து ஒரு மெலடி ஒன்று இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மெலடி.
ம்
அதில் வந்து ஒரு ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிருப்பார் பார்த்துருக்கீங்களா?
ம் ஒரு சின்ன தாமரை, ஐயோ அருமையான பாட்டு ப்ரோ அது.
பின்னாடி டைல் வச்சுக்கிட்டு சின்ன தாமரை என்னை கண்ணில் பூத்து. அதில் ஃபஸ்ட்டு ஏன்னா இவர் வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் ஸ்டைல் வந்து பாட்டு போட மாட்டாருன்னு இருக்குல்ல.
ம்
ஆனால் அது சூப்பராக அதில் பண்ணியிருப்பார் இதில்.
யோ ஜாடி கே தோடு அது பண்ணுவார்ல, அதானே ஒரு செகண்ட் தான் வரும் படத்துல அந்த சி இதுல சீக்வன்ஸ்ல.
ஆ ரெ ஃபர்ஸ்ட் இல்ல அந்த ரெண்டு சீக்வென்ஸா வந்துட்டு இருக்குங்களா? ஃபர்ஸ்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறது ஒண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிறது ஒண்ணு.
ஓ
அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
இப்படி ஆடுவாங்க ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அந்த ஸ்டெப் சூப்பரா இருக்கும்.
அதான் இப்போ அவரு அவர் இப்போ வந்து நம்ம நெறைய பேர் யூடியூபர்ஸ்லாம் சொல்லலாம். ஒரு ஒரு புரியாத வார்த்தைய வச்சே செம்மையா ஹிட் குடுத்தவருன்ட்டு. அத அவரே ஒரு ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு.
அதுக்கு முன்னாடி ஏரிஸ் ஜெயராஜ்னு ஒருத்தர் பண்ணாரு, அதையும் மறந்துட்டீங்க.
அ. இல்ல அ இவரு வந்து ஆத்திச்சூடி பாட்டு கேட்டுருக்கீங்கல்ல? ஆத்திச்சு அது ஆத்திச்சு நீ வாய மூட்டு கேளு.
கேளு மகனே கேளு, நீ வாய மூட்டு கேளு,
தமிழில மொத முறையா ராப்பு கூத்து கேளு அப்படின்ட்டு வரும்ல. அந்த அ அதுல வந்து அவரு ஒரு கேரக்டர் சொல்லுவாரு.
ராப்பு கூத்து. ம்.
இந்த பாட்டுலயும் சரி, இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டுலயும் சரி, ஏன் புரியாத வார்த்தையாவே யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவரே அவர வந்து கலாய்ச்ச மாரி அப்டி வச்சிருந்திருப்பாரு. அது நல்லாருக்கும் அது.
அது என்ன, அவர் வந்து எப்பவுமே பிரதர்
அதுவும் ஒரு டைம்ல வந்து அது ஒரு டுவெல் டூ டுவெல் தேர்ட்டின்னு நெனைக்கிறேன். பாட்டு மட்டும் போட்டுட்டு இருப்பாங்க. நான் அப்படி சொல்றேன்னா ஒரு Kalaignar T V, Kalaignar T V, Sun T V ஏதோ ஒரு டி இதுல மியூசிக் சேனல் மட்டும் இல்லாம மத்ததுல, அதுல அந்த பாட்டுலாம் வந்துகிட்டே இருக்கும். உட்காந்து பார்த்துட்டு. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ வந்து எக்ஸாம் நடக்குதுன்னா மத்தியானத்துக்கு மேல போவோம்ல. டென்த்து எக்ஸாம் நடக்குதுன்னா, அந்த டைம்.
எக்ஸாக்ட்லி. இப்போ எனக்கு இந்த அது நீ சொன்னோடனே எனக்கு கணக்கணங்காலங்கள் சீரியல் ஞாபகம் வருது.
ம்.
ஏன்னா அந்த டைம்ல இந்த பாட்டுலாம் ஓடும் கரெக்டா. நீங்க சொல்லும் போது பன்னெண்டு மணிக்கு போகணும் எக்ஸாமுக்கு, அப்ப இந்த பாட்டு நிறைய ஓடும் சன் மியூசிக்லாம்.
ம். ஆ அதேதான். அது ஓடிட்டு நான் சொன்னேன் நார்மலா இருக்க சேனல்ல. மியூசிக் இல்லாம இருக்க சேனல்லயுமே பார்த்துட்டு போவோம்.
ம்
இப்போ டென்த் எக்ஸாம்லாம் நடக்குதுன்னா, நம்ம மத்தியானத்துக்கு மேல தான நம்ம போவோம்.
ம் ஏன்னா வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
இருக்கும். அந்த டயத்துல இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் கேட்ட ஒரு பாட்டு. எனக்கு அது அந்த அப்படியே நம்ம பாட்டு கேட்கிறப்போ வந்து நம்ம எப்ப ஃபர்ஸ்ட்டு கேட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ஓடுது மைண்ட்ல.
அதுதான் ப்ரோ, அது வந்து அது நடந்துருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, சே அது நடந்து முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறதா?
ம். ம். எப்பவுமே நம்ம பிரசன்ட்லயே அத என்ஜாய் பண்ணியிருக்கணும்.
ஆஹ் அதுதான் அது விஷயம்.
அது
அந்த டைம்ல நம்ம என்ஜாய் பண்ணோம் அவ்வளவுதான் அப்படின்னு யோசிச்சுக்கணும். முடிஞ்சிச்சே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது.
அவ்வளோதான். ம்.
ரெண்டா ம் ம்
அப்புறம் இன்னொரு பாட்டு. இப்ப கூட ரீசென்ட்டா நீயா நானால அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு திரும்ப வந்து இந்த பாட்டு வந்து ஒரு பீக் ஆனுச்சு. மச்ச மச்ச கண்ணி ஒத்தி கிச்சு பச்சை தண்ணி பத்தி கிச்சு தில்லேலே போடு தில்லேலே.
டட டட ட அப்படின்னு பத்திக்கிச்சு தில்லேல போட்டு தில்லேல.
அந்த பாட்டு சரியான அடிபாட்டு பிரதர். வாடி வ மலை ஏற வரியான்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒண்ணு கரெக்ட்டா நமக்கு பாட வரல.
ம்
ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்படி லைட்டா கம்மியாகும். அதுக்கப்புறம் திரும்ப ஏறும். அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏறும். சங்கின்னு ஏறும் அது பாட்டுக்கும்.
ஏன் Vijay Antony வந்து உங்களுக்கு அவர் வெளியில பாக்குறதுக்கு வந்து எவ்வளவு ஒரு அமைதியோட அமைதிக்கு பேர் தான் Vijay Antony அப்படின்ற மாதிரி அவர் இருப்பாரு.
ம். ம். ஆமா. ரொம்ப பேசவே மாட்டாரு.
பாக்குறதுக்கு பேச மாட்டாரு, பேசுவாரு, ரொம்ப கருத்தா பேசுவாரு, ரொம்ப சைலண்டா பேசுவாரு.
ம். பேசுவாருன்னா ஆ.
வாய்ஸ் விஜய் மாதிரியே இருக்கும். விஜய் சார் Vijay Antony ஒரே மாதிரி இருக்காங்க. நீங்க சொன்னீங்களே பாட்காஸ்ட் ஆரம்பிக்கிறது அவரும் அவங்க அப்பாவும் ஃப்ரெண்டுன்ட்டு.
ஆ இருப் ஆனா அவரோட படத்துக்கு அந்த பந்தயம் சொன்னேன்ல, அது வந்து ஆ விஜய் அப்பா இருக்கார்ல, அவரோட படம் தான்.
ம்
அதுக்கப்புறம் சுக்ரனும் அவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு.
சுக்கிரன் அவர் தான்.
அதனால வந்து இருக்கும் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே. இவர் பார்த்தீங்கன்னா அதுதான் வெளியில வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ சாதாரண சா சாதுவா இருந்துட்டு உள்ள சும்மா அடிச்சு பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி பயங்கரமா பண்ணுவாரு.
ம். ம்.
இவரோட சிங்கிங் கெப்பாசிட்டி வந்து நம்ம பாராட்டணும். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செம்மையா சிங் பாட்டு பாட்டு பாடியிருப்பாரு இவரோட படத்துல.
இவர் நம்ம சொரப்பட்ட எல்லாமே இவர் தானே பாடுறது.
ஆஹ் சொல்றேன், அந்த சிங் மற்ற மியூசிக் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கஷ்டமான விஷயங்கள் வந்து ஓகே நம்ம பாடலாமா இல்லை வேற ஒருத்தர் வச்சு பாடலாமா?
ஓ!
இவர் பார்த்தீங்கன்னா புதுசாக இனோவேட் பண்ணுவார் பார்த்தீங்களா. அந்த இனோவேஷன் பண்றது இவரை வச்சு தான் பண்ணுவார், டெஸ்ட் பண்ண மாட்டார்.
ம்.
வேற ஒருத்தர் வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்றது. ரேப்பு கூத்துன்றது இவர் தான் பண்றாரு புதுசா, ஓகேவா. ஒரு மாதிரி ரேப்பையும் சேர்த்து அதே மாதிரி ஃபோக்கையும் சேர்த்து, ரேப்பு ஃபோக்கு ரெண்டுத்தையும் சேர்த்து பண்றது தான் இவருடைய ஸ்டைலு.
ம்.
அந்த ஸ்டைல் வந்து இவரை வச்சு அவர் இனிஷியேட் பண்ணார். நம்மளே அதை பாடி காட்டுவோம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அதை ரேப்னு சொல்ல முடியாது, டப்பாங்குத்துன்னு சொல்ல முடியாது.
ம். அதுக்கப்புறம் காலேஜ் நான் ஜாயின் படம்னு நெனைக்கிறேன் நம்ம. அ நான் படம் வந்துச்சு.
ஆமா,
மக்கயாலா மக்கயாலா மக் அந்த பாட்டு வந்து அந்த பாட்டு அது ஒரு பீக் கொண்டே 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 விட்டுச்சு பிரதர்.
காயா பாபுவா.
ரொம்ப ஸ்டைலிஷா போட்டிருப்பாரு அத.
ஐயோ ப்ரோ, அதுல அந்த படத்துல அந்த பாட்டை கேட்டுட்டு ஒன் the அது ஸ்டார்ட் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா முதல்ல டப்பாங்குத்து மாதிரி ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஒன் the பீட் ஸ்டாப் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும்.
அப்படியா? ம்.
அதுக்கு அதுக்கு அடுத்து கொஞ்சம் போனதுக்கப்புறம் கிட்டார் வரும்.
அப்படின்னு.
அந்த பாட்டோடைய ட்ரெய்லருக்கு படத்தோடைய ட்ரெய்லரா விட்டானுங்க.
ம்.
கம்மிங் சூன்ற மாதிரி தேட்டர்ல போகும்போது வேற ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மக்காயால அந்த கிட்டார் சவுண்ட் வரும் தெரியுமா, அப்படின்னு ஆரம்பிக்கும்.
ம். ஆனா ஒரு பாட்டு வந்து ஒரு படத்துல வந்து ஒரு ஹிட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தோட ஒரு ஐ ஒரு ஐ கார்டா அது மாறிடுது பிரதர். இப்போ வந்து அந்த பாட்ட மட்டும் வச்சுமே நெறைய பேர் தியேட்டருக்கு கொண்டு வர வைக்க முடியும். அப்படியெல்லாம் வந்து அப்ப இருந்தது.
பூமிக்கு வெளிச்சமெல்லாம் ஏன் இந்த பாட்டு அதோட மிக்ஸ் ஆகுது நீங்க பாருங்க.
அது அது சொல்ல நெனச்சேன்.
ஓ ஓ ஓ ஓ ஐ ஐ ஐ மக்காயால.
எனக்கு ரொம்ப புடிச்ச பாட்டுல வந்து நீங்க இது பிரதர், பூமிக்கு வெளிச்சம்.
ம்
அதான் லாஸ்ட்டா சொல்லலான்ட்டு வச்சிருந்தேன்.
ஆச்சு, ஆனா எடுத்துட்டு விட்டல, அது மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க விட மாட்டேன்.
எடுத்துட்டு வந்துட்டீங்க. டிஷ்யூம் படத்துல வந்து அது இருக்கும். அந்த எப்படின்னா ஒரு பாட்டு வந்து ஸ்பீடா முடிஞ்சிரும் பார்த்திருக்கீங்களா? இது வந்து ஒரு மெலடின்னு நீங்க சொல்ல முடியாது. ஒரு ஒரு மாரி இருக்கும். டியூட்ன்னு கூட அது வச்சுக்கலாம். அது அப்படிதான் வச்சுக்க எப்படி வைக்கிறேன்னு தெரியல. என்ன கேட்டகரின்னு தெரியல. ஆனா சூப்பரா இருக்கும். பூமிக்கு வெளிச்சமெல்லாம் கண் திறப்பதனால், பூவுக்கு பனித்துளிகள் நீ முகம் கழுவுவதால், கடலுக்கு நுரைகள் எல்லாம் நீ பல் துலக்க.
நீ கண் திறப்பதனால்
அந்த பாட்டு ரொம்ப ஸ்பீடா போகும். சூப்பரா இருக்கும். அதுலயே தான் டிஷ்யூம்ல வந்து இன்னொரு பாட்டு இருக்கு. ம். டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ டைலாமோ.
ஆமா ப்ரோ, அது எனக்கு தெரிஞ்சு
ம்.
நம்ம சிக்ஸ்த்து படிக்கும் போதோ இல்லை ஃபிஃப்த்து படிக்கும் போதோ வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த் ஃபிஃப்த்து படிக்கும் போது வந்திருக்கும் ப்ரோ அந்த படம் டிஷும் I think.
அது தெரியல எனக்கு.
ஆமா கண்டிப்பா வந்து, ஏன்னா காதலில் விழுந்தேன் வர்றப்போ நம்ம டென்த்து, அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வந்திருக்கும்.
டென்த்தா?
ஆமா கரெக்டு தான், ஞாபகம் இருக்கு ப்ரோ. டென்த்து நான் எக்ஸாம் எழுத போறப்ப அந்த பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
ம். எனக்கு தெரியலையே.
ஆமா, நீங்க நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் அந்த படம் வந்து நைன்டி த்ரீல பிறந்திருந்தீங்கன்னா அந்த படம் நீங்கள் டென்த்து படிக்கும் போது ரிலீஸ் ஆயிருந்திருக்கும். அப்போ வந்து என்னன்னா அந்த ஆமா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டிஷும் பழைய படம் வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி ஆறு அந்த டைம்ல வந்திருக்கும்
ம். தெரியல எனக்கு. டிஷ்யூம் பழைய படமா, புது படமான்னு தெரியல.
டிஷும். எனக்கு தெரிஞ்சு அங்கே இருந்து அந்த தாம்சன் டிவி வச்சிருந்தோம், அதெல்லாம் நான் டிஷும் பார்த்தேன்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா
எனக்கு அந்த அதுக்கு ஷார்ட்டா வருவார்ல, அவர் அந்த கேரக்டர் வந்து மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும் அந்த படத்துல.
ஆமா அப்ப டபிள்யூ டபிள்யூஎஃப்லாம் வந்து இந்த கடையில போய் விளாடலாம் ப்ரோ.
நான் உள்ள போறேன்ல, நீனும் உள்ள போடா அப்படின்னு.
கடையில போய் விளாண்டுட்டு இருக்கும்போது இந்த பாட்டுலாம் பாட்டு வந்து பக்கத்துல ஓடிட்டு இருக்கும்.
ஆமா. அப்பலாம் அது செம்ம ஃபீல் பிரதர் அது. ம். அப்ப ஜிடிஏல கூட பாட்டு ப்ளே பண்ணிக்கலாம்ல, தமிழ் பாட்டெல்லாம்.
ஆ அது கம்ப்யூட்டருக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு எப்படி ப்ளே ப்ளே பண்ணணும்னு தெரிஞ்சிச்சு.
ம்.
இது ப்ளே பிளே ஸ்டேஷன்ல விளாட்றப்போலாம் அது எப்படி பண்ண தெரியாது.
ம்.
கம்ப்யூட்டர் நம்ம விளாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு.
ம்.
ஆனா என்னன்னா இந்த டிஷ்யூம் சொல்றேன் பாருங்க, இப்பவுமே நீங்க அந்த பாட்டை கேட்டு டிஷ்யூம் பாட்டு கேட்குறீங்கன்னா அந்த மெமரிஸ்லாம் நமக்கு திரும்பி வரும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து அந்த ஏஜ்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எந்த இடத்துல நீங்க அந்த பாட்டை முதல்ல கேட்டீங்க, அப்பெல்லாம் எனக்கு வந்து தோணும், இந்த இடத்துல கேட்டல அப்படின்னு.
எனக்கு அது அப்படியே நான் இப்ப நான் ஒரு சொன்னேன்ல ஒரு கேட்டகரி இந்த அந்த மாரி ஒரு லிஸ்ட்ல சேர்றது வந்து உத்தம புத்திரன்.
புத்திரன். ம்.
உத்தம புத்திரன்ல வந்து எல்லா பாட்டுமே ஹிட் பிரதர். அதுல வந்து உசுமலா ரசே உசுமலா ரசே உசுமலா ரசே யோ யோ உசுமலா ரசே செதுக்கி எடுத்த சிலைய போல் குலுக்கி தலுக்கி நிக்கிறியே வளைஞ்சு நெளஞ்சு கொழஞ்சு தான் வயசுல தீய வைக்கிறியே அப்படின்ட்டு வருவேன்.
யோ யோ புள்ளிக்கு தள்ளிக்கு நிக்கிறியே. ஏ ஏ
செமையா இருக்கும் பிரதர் அந்த பாட்டு. அதுல வந்து லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வண்டியில வருவார்ல அவர் வந்து ஒரு ஐயர் கெட்டப் போட்டுட்டு.
ஹார்லி டேவிட்சன் மாதிரி பைக்ல வருவார்.
ஆ சூப்பரா இருக்கும் அந்த பாட்டு. அதுலயும் ஒரு மெலோடி போட்டிருப்பாரு பார்த்தீங்களா? கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே, காரணம் இன்றியே நான் தொலைந்தேனே. ஒரு அண்ணா ஒருத்தர் இருந்தாரு. அவரு அவருக்கு வந்து என்னன்னா, அவரு அப்போ வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாரு. ஓகேங்களா? இந்த பாட்டு ஏதாவது ப்ளே ஆகுது, டிவில ப்ளே ஆகுதுன்னா, அவர் ஆளுக்கு கால் பண்ணி அந்த சேனல பார்க்க சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தாங்கன்னா, இவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி ஒண்ணு ஓடிட்டு இருந்தது அப்போதைக்கு.
ஜிவி மாதிரி எனக்கு இவர் மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் ப்ரோ.
ம்.
இவர் ஆக்டிங் வரதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு மியூசிக்ல வந்து அவர் இவர் பண்றது இல்ல, கொஞ்சம் அவர் வந்து டைம் கிடைக்கலன்னு விட்டாரு.
ம்.
பட் ஜிவி பண்றாரு, பட் இருந்தாலும் இவரும் வந்து இன்னும் மியூசிக்ல நிறைய பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருக்கு எனக்கும்.
ம். எனக்கு அது வேட்டைக்காரன் பார்த்துட்டு ஹிட் ஆனதுக்கு அவர்னால தான், வேலாயுதம் படம் வந்து இவருக்கு வந்து குடுத்துருப்பாங்க. ஏன்னா, வேட்டைக்காரனும் வந்து அந்த அளவுக்கு படம் கிளிக் ஆகல. ஆனா பாட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய ஹிட். நீங்க வந்து கரிகால கால போல பாட்ட விட்டுட்டோம் பாருங்க. அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கரிகால கால போல இருக்குது போல.
கருத்து இருக்குது குடலு உரலு
தெரியல. அது இப்ப சொல்றது தப்பு.
இல்ல, அது வேலாயுதம்ல அந்த
ஏதோ வேற லைன் வரும். ம். நான் ஓப்பனிங் சாங் இப்ப கூட கேட்டுக்கிட்டு இருந்தேன் அது. அது வந்து அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் நடுநடுங்க.
அதுல ஒரு ஒரு லைன் வச்சிருப்பாரு பாத்தீங்களா வேட்டைக்காரன்ல, கோஸ்து மிகாசா சோ மிகாசா சோ ஏலேலமா, அதுக்கு
ம். ம். ஆ ஏன் உச்சி ஆ பார்த்தீங்களா? அத விட்டுருக்கோம்.
அது சுர்ரங்குது.
என் உச்சி மண்டைல சுர்ருங்குது, உன்ன நான் பார்க்கையில கிர்ருங்குது, கிட்ட நீ வந்தாலே டிர்ருங்குது. இது அதான் இது எல்லாமே வந்து நம்ம எம்பி த்ரீ அப்படி நீங்க வாங்கியிருக்கீங்களா? எம்பி த்ரீ சிடியா?
சிடியா வாங்கினது கம்மி தான் நினைக்கிறேன்.
நான் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா அந்த டைம்ல பென்ட்ரைவ் வரல, எம்பி த்ரீ பிளேயர்ல வந்து ஃபீட் பண்ணி கொடுப்பாங்க. எம்பி த்ரீ இருக்கு இல்லையா, எம்பி த்ரீ பிளேயர் மாதிரி குட்டியா இருக்கும் தெரியுமா, வாக்மேன் மாதிரி கேட்பாங்களே, அதுல நம்ம மெமரி கார்டை போட்டு அதுல வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது எல்லா பாட்டையும்.
ம். ஆமா. இல்ல நான் என்னன்னா டிவிடி பிளேயர்ல வந்து எம்பி த்ரீ இது சிடி இருக்குல்ல.
ஆ சிடி கிளாஸ் புரியுது புரியுது, அது பஸ்ல எல்லாம் போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அந்த சீரீஸா.
ஆ அதுதான். ஆ அந்த தான் வீட்ல போட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன் அதெல்லாம்.
அப்படியா, பரவாயில்லையே.
ம். இது
நூத்தி இருபத்தெட்டு கானா பாடல்கள் அப்படின்னு வருமே அந்த மாதிரி, Vijay Antony ஹிட்ஸ் அப்படின்னு.
ஆ அந்த மாதிரி. இது வந்து ரேண்டமா இந்த இதெல்லாம் சஃபல் பண்ணி வந்துச்சு. நான் கரெக்ட்டா ஞாபகம் இருக்கிறதுனா எனக்கு வந்து சிலம்பாட்டமும், வில்லு படமும் ஒண்ணா வந்த மாதிரி அப்பலாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. ஸோ இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, அதுல வந்து இந்த வேட்டைக்காரன் ப்ளே ப்ளே போட்டோம்னா அந்த பாட்டு அடுத்தடுத்து ஓடிட்டு இருக்கும். நான் ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமா ப்ரோ. இன்னொன்னு வேலாயுதம்ல ஒரு பாட்டு போட்டிருப்பா தெரியுமா,
ம். ரத்தத்தின் ரத்தமே இனிய ம்.
அது சூப்பர். தங்கச்சி பாசம் வந்து அருமையான பாடல் அது. இப்பவுமே வந்து ஸ்டேட்டஸ்ல இருந்தா அண்ணன் தங்கச்சி பிரதர்ஸ், அது பேர் என்ன, நம்ம இது கையில கட்டுவாங்க ராக்கி, அதுல நீங்களாம் வந்து இந்த பாட்டு தான் வைக்கிறாங்க.
பிரதர் லவ். ஆமா. ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு ஹன்சிகா கூட ஒரு பாட்டு வரும் தெரியுமா, இது மரத்து கட்ட மைய வச்சு மயக்கி புட்ட அந்த பாட்டு சூரியன் தேவையில்லை போட்டுடலாமா, அந்த அந்த வாய்ஸ் சூப்பர் ப்ரோ.
அ மஞ்சனத்தி மரத்துக்கட்ட மைய வச்சு மயக்கி புட்டா நாட்டுக்கட்ட டவுனுங்கட்ட தேவையில்லாம் வெத்துடலாமா ராத்திரியா ஒரு ம்.
அது யார் பண்ணான்னு தெரியல, அந்த லேடிஸ் வாய்ஸ் சூப்பரா இருக்கும்.
இந்த வே இன்னொரு படம் பிரதர், நீ மதகஜ ராஜான்னு நினைக்கிறேன். மதகஜ ராஜா, ஓகே, விஷால் சார் நடித்த படம். ஆனால் ரிலீஸ் ஆகலை. சுந்தர் சி சாரோட டைரக்ஷன். அதில் வந்து ஒரு பாட்டெல்லாம் வந்து ரெண்டு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க. பட் படமாக தான் வந்து இன்னும் வரல, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதில் விஷால் சார் பாடிருப்பார், ஏய் டியர் லவ்வரு டியர் லவ்வரு நீ சூப்பர் டக்கரு. அதை கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? ம்.
கேட்கலையே,
அதில் வந்து இன்னொரு பாட்டு, சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போகிற வண்டி அதில் ஏறி போகலாமா சேலம் அப்படின்ட்டு வரேன்.
ஏன் அந்த படம் வரல?
அது ஏதோ அது எனக்கு தெரியும், தெரியல. என்ன எப்படி கேட்டிங்கன்னா நான் என்ன அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவேன்னா நான் டைரக்ஷன் பண்ணேன், ஏதோ கேட்டு பார்த்துட்டு ம்
சரி, Vijay Antony வந்து எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ Vijay Antony அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிங்கராக இருந்திருக்காரு.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச காலத்தில் வந்து அவர் என்னவா வந்தார் ப்ரோ? ஏடியோ ஏடியோ வந்தாரா? இல்லை, சவுண்ட் ஆடியோ இன்ஜினியராக வந்தார்.
ஆடியோ இன்ஜினியர். ம்.
அதுக்கப்புறம் எடிட்டிங்லாம் பண்ணார், அப்புறம் நடித்தார், பாடினாரு, மியூசிக் பண்ணார், இப்போ டேரக்டும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு.
ஹீரோ ஆயிட்டாரு. ஹீரோ டைரக்ஷன் எல்லாமே பண்ணிட்டாரு.
எஸ், Vijay Antony சார் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவரே நடித்து அவரே மியூசிக் போட்டால் என்ன படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். இல்லை, எனக்கு வந்து சலீம் செம்மையாக இருந்துச்சு பிரதர். எனக்கு அவர் படமே நான் சொல்லிடுவேன்.
சூப்பர்.
இப்போ சலீமில் வந்து எனக்கு வந்து அந்த தீமா இருக்கட்டும், அப்புறம் மஸ்காரா போட்டு மயக்க மஸ்காரா போட்டு மயக்கிறேன்னா அப்புறம் நல்ல மஸ்காரா போட்டு மயக்கிறியே,
ஏன் அந்த பாட்டை விட்டோமே நடுவில் டி டான் டி டான் டான் டட்டுக்கு டீ டட்டுக்கு டீ டிடிக்கு தட்டம் திட்டிக்கு தட்டம்.
அதில் வந்து அந்த ஒரு பொம்மை வந்து ஆடிக்கிட்டு இருக்கும், அந்த வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த எப்படி சொல்கிற சென்டிமெண்டெல்லாம் போடுறன்னு வந்து போட்டிருப்பாரு. அம்மாவுக்கு போட்டிருப்பார்ல, ஆ நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆயிடுமா அப்படின்ட்டு வரும். அதுவாக இருக்கட்டும். அதே மாதிரி வந்து தப்பெல்லாம் தப்பே இல்லை, தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, அந்த பாட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக போட்டிருப்பாரு. நிறையா ஒரு பாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் பிரதர். ஒரு எப்படி சொல்கிறது, அவர் இப்போவுமே நீங்கள் வந்து ஸ்பாட்டிஃபைலாம் தேடினீங்கன்னா Vijay Antony வைப்புன்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வைப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் ரேப் சாங்ஸ் எல்லாம் தமிழில் எனக்கு தெரிஞ்ச ரேப் சாங்கு அவர் வந்து இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தார்.
ம் ம்
அவர் இன்னும் அதுக்கு அடுத்தும் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இரு முடிச்சிடாத.
இல்லை இல்லை அவர் இதுக்கப்புறமும் தமிழில் வந்து அவர் ரேப் சாங் பயங்கரமாக பாடிக்கிட்டு தான் இருக்காரு.
ம்
பட் எனக்கு தெரிஞ்சு அவர் இதுக்கப்புறமும் வந்து ரேப் சாங்ல இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக பண்ணலாம் போல.
ம்
ஏன்னா அவருக்கு செம்ம டேலண்ட். ரேப் சாங்னு டக்குன்னு எனக்கு இந்த சா இந்த பாட்டு ஞாபகம் வருது பாருங்களேன்.
ம்
அவர் இந்த சீரியல் கொண்டு போட்டாரு நம்ம என்ன தேடி காதுல இருந்து அந்த எடுப்பு மொத வாட்டி அவர் சீரியலுக்குலாம் போட்டாருப்பா, பயங்கரமா இருந்தது அந்த பாட்டு.
ஆ ஆமாம் பிரதர், எல்லாருமே அந்த இடத்துல ரிங் டோனா காத்து அனுப்பு அனுப்பு. ஆ அந்த பாட்டு செம்ம ஹிட்டு பிரதர். நிறைய பேர் வந்து அதை காலர் டியூனா வச்சிருந்தாங்க. அப்போ காலர் டியூன் வைக்கிறது வந்து காசு பே பண்ணணும்.
பூக்கள் உதிரும் சாலை வழியில் தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணோம் மந்த்லி
இப்போ கிடையாதுல்ல. அப்போ முப்பது ரூபாய் நம்ம பே பண்ணணும் பிரதர். ம் அப்போதான் அந்த இதுக்கு பே பண்ணி இந்த பாட்டெலாம் வந்து வச்சுருந்தாங்க.
அவங்க லவர் பண்றப்போ அவங்களுக்கு இதை சாங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி ஒரு ம்
நல்ல நல்ல ஒரு என்ன சொல்றது ப்ரோ, Vijay Antony சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் விஜய் சாருக்கு சூப்பராக பண்ணி கொடுத்தாரு.
ம்.
கொடுத்த ரெண்டு சான்ஸ்ல வந்து செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணார் ப்ரோ.
ம்.
ஒன்று வேலாயுதம், அது அல்டிமேட் ஹிட் பாட்டு. வேட்டைக்காரன் அதை விட பயங்கரமான ஒரு ஹிட்டு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு விஜய் சாரோட மாசை வந்து அந்த படத்துல சூப்பராக காட்டியிருப்பாரு. அந்த பாட்டுக்கு வந்து அவர் சூப்பராக காட்டியிருப்பாரு. ரொம்ப முக்கியம் என்னன்னா இவருடைய என்ட்ரி சாங்கு, அப்புறம் வந்து புலி உருமுது.
அவர் வந்து ம்.
புலி உருமுது வந்து உங்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல தானே வரும்.
செகண்ட் ஹாஃப்ல
அந்த பாட்டுக்காகவே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தா, எப்படா இந்த பாட்டு வரும், எப்படா இந்த பாட்டு வரும், முடிஞ்சிருச்சு படத்தோட சேர்ந்து வரதுனால முடிஞ்சிருச்சுன்னு ஃபீல் வேற பண்ணுவாங்க.
பிஜிஎம் பி பிஜிஎம்மா இருக்கட்டும், அந்த இதில் பிச்சைக்காரன்ல போட்டிருப்பாரு. அந்த ஒரு மந்திரத்தை எடுத்து போட்டு கோபி சாரோட கலாய்ச்சிருவாங்கல்ல. ஸோ இப்போ கா
சம்பர பர சிப்பட்டு சிப்பி பிச்சைக்காரன் ரெண்டுமே அவர் போட்டதுதான்.
புளியூர் ஸ்ட்ரைட்டாக பிச்சைக்காரன் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டேன்.
அது மாதிரி
அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அது அது ஒரு புதுசாக கொண்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி வேணாம் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தவர் தான்.
வேர்ட்ஸ் தான் ப்ரோ. ஒரு ஒரு அவர் நீங்க வந்து அவர் உண்மையிலேயே அவர் ஒரு கவிஞர் தான், ஓகேவா?
ம்.
அது வெளியே தெரியாத ஒரு கவிஞர் மாதிரி அவரு.
ம்.
அவருக்குள்ள இருக்க அந்த கவிஞர் தன்னத்தை வந்து அவர் ரேப்ல வெளிப்படுத்துறாரு.
ம். இன்னொரு ஒரு படம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நினைத்தாலே இனிக்கும்.
ஆஹா,
நினைத்தாலே இனிக்கல, ஓபிய வண்ணாரஸ் பட்டு கட்டி பட்டு கட்டி.
பட்டு கட்டி, அதுவும் என்ன ப்ரோ எனர்ஜி தான் அவருடைய படம் அப்படின்னாலே. ஒரு பாட்டுக்கு தியேட்டர்ல வந்து ஒன்பது நிமிஷத்துக்கு ஆடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வைப்பை கிரியேட் பண்றாங்க.
ம். ம்.
அது வந்து அவருடைய ட்ரேட்மார்க் செட்டப்பு.
மல்லிப்பூ கொண்ட எனக்கு வந்து பிருத்திவிராஜ் சார் வந்து அவ்வளோ ஆடிட்டு நான் பார்த்தது இல்லை, அந்த படத்துல தான் பார்த்துருக்கேன். நீங்க பார்த்துருக்கீங்களா? நான் ம் இந்த இதுலலாம் அதுவும் பிரியாமணி அவங்கள வந்து சூப்பராக ஆடிருப்பாங்க.
மொழி படத்துல ஓரமா நிப்பாரு. சூப்பர் படம் ப்ரோ அது.
ம்.
அந்த பாட்டு, அந்த மெலடி சாங் இருப்பாங்களே, அழகா
அதில் வந்து ஏன் பேரு அல்ல அந்த பாட்டு ஒன்று பார்த்துருக்கீங்களா? அந்த அல்ல
பாட போறேன் நல்லா, தப்பு எதுவும் செஞ்சிருந்தா மன்னிச்சு நல்லா, எல்லாரையும் நல்லா.
அல்ல ஜாலியாக இருக்கும். அது எல்லாமே நம்ம ஸ்கூல் படிக்கல ஒரு எயித்து இருக்குமா, எயித்து இந்த மாதிரி இருக்குமா அந்த படம் வந்தப்போ.
ம்
சரி ஓகே, நம்ம இயர்ஸையா அந்த பாட்டு வந்து அதில் வந்து இன்னொரு பாட்டு ஓப்பனிங் சாங் ஒன்று போட்டு பாருங்க, செக்ஸி லேடி டட டவாடி
நைன்த்து தான் அந்த டைம் தான். கிட்ட வாடி.
மோதி மோதி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரும்.
ஆனா அவருக்குமே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேஷன் வந்து ஃபுல்லாவே டைரக்ஷன் பக்கம் போயிடுச்சு ப்ரோ.
ம். ம். அவங்க பண்ணிட்டாங்க பிரதர், பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல.
நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன் எனக்கு வந்து, ஏன்னா ரேப்பர்ஸ்க்கு வந்து அது உண்மைதான் நான் சொல்லலாம். அவர் Vijay Antony பார்த்தீங்கன்னா பயங்கரமா ரேப் பண்ணுவார்.
ம்.
பிஜிஎம் கிங், பிஜிஎம் வந்து அவருடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
என்னால் அடிச்சு தெரிவிக்க முடியும், கிழிக்க முடியும், பேச கருத்துக்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள் மூலியமா சொல்லுவார்.
ம். ம்.
நீங்க நல்லா டீப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் வாழ்க்கை கருத்துக்கள் உள்ள கொஞ்சம் இருக்கும். அது கேஷுவலா வந்து போய் சேர்றது தான் வந்து அவருடைய ஸ்டாண்டர்டா இருந்தது.
ம்.
அதுக்கு அடுத்த லெவலில் அவர் படம் மூலியமா வந்து நான் கருத்துக்களை சொல்ல போறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டாரு.
ம்.
இனி வந்து பாத்தீங்க அப்படின்னா Vijay Antony சார் அடுத்தடுத்து வந்து பயங்கரமா ப்ராஜெக்ட்லாம் பண்ண தான் போறாரு.
அவரே மியூசிக் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
அதுதான் ப்ரோ நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து திருப்பி ஒரு சிஎஸ்கேக்கு ஒரு ஆல்பம் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆ இப்போ அந்த ஆ இது கரெக்டான கரெக்ட் கரெக்டான பர்சன் சொல்கிறீங்க பிரதர்.
இப்போ ஆஹ் நல்லா போடுவாரு ப்ரோ.
ஆ நம்ம
நம்ம அந்த யாராவது விசில் போட்டுலாம் போட்டாங்களே, மேபி இவர் தான் போட்டிருப்பாரான்னு தெரியலையே.
ம்.
இந்த மாதிரிலாம் யாராவது போட்டானா நல்லா இருக்கும். இவர் வச்சு ஒரு ஆல்பம் போடுங்க, இல்லைன்னா அப்பப்போ ஒரு கவர் சாங் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அது வந்து ஹிட் ஆயிட்டு எங்கேயோ போயிட்டே இருக்கும். அது மாதிரி வந்து ஆனா இவருக்கு டைம் இருக்க மாட்டேங்குது பாவம்.
ஓ பரவாயில்ல, இந்த மாதிரி ஆமாம், இவ்வளோ பண்ணுறதுக்கே எப்போ டைம் இருக்கும். எனிவே ஒரு சின்ன ஒரு வைப் தான் நாங்க கொடுத்தது உங்களுக்கு. நீங்க போயிட்டு
கண்டிப்பா. ஏன்னா Vijay Antony சார் வந்து பேசுறதுக்கு அந்த பாடல்லாம் நம்ம பேசுவோம் அப்படின்னா திருப்பி ஒரு மணி நேரத்துக்கு மேலே போவோம். உங்களுக்கு Vijay Antony சாரோடைய ஃபேவரட் பாட்டு எது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அவருடைய நடித்த படங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச படம் அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பாட்காஸ்ட்டை சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஹாரிஸ் ஜெயராஜோட பாட்காஸ்ட், யுவன் சங்கர் பாட்காஸ்ட், அதுக்கப்புறம் Deva sir podcast, T R Rajendran sir podcast, இப்படி எல்லாமே வரிசையா உள்ள இருக்கு.
ஏஆர் ரகுமான்
அதுக்கெல்லாம் உங்களுடைய ரெஸ்பான்ஸை வந்து நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ரைட்டா செக்.
அடுத்த பாட்காஸ்ட் சந்திக்கலாம். பாய்.